நடராஜனின் மிரட்டலான பந்து வீச்சு, சரண்டரான பிசிசிஐ, பும்ரா இடத்தில் நடராஜன், பிசிசிஐ சொன்ன குட் நியூஸ், குசியில் ரசிகர்கள். அதாவது இந்தியா மற்றும் வங்கதேச அணிகளுக்கான தொடர் இந்த மாதம் தொடங்க இருக்கிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டி வரும் செப்டம்பர் 10ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் இந்த போட்டியில் பங்கேற்கும் ரோஹித் சர்மா தலைமையிலான 16 பேர் கொண்ட இந்திய அணி தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொடரில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் பும்ரா சேர்க்கப்பட்டிருக்கிறார். முதலில் ஜாஸ்பிரிட் பும்ராவுக்கு இந்த தொடரில் ஓய்வு வழங்கத்தான் பிசிசிஐ முடிவெடுத்திருந்தது. ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிரான தொடரில் வங்கதேசம் அணி சிறப்பாக செயல்பட்டதால் வேறு வழியின்றி பும்ராவை தற்போது பிசிசிஐ இந்திய அணியில் சேர்த்திருக்கிறது. வங்கதேச வீரர்கள் பலம் வாய்ந்த பாகிஸ்தானையே சுக்குநூறாக உடைத்து தொடர்ந்து 2 டெஸ்ட் போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மேலும் வங்கதேச அணி தற்போது பேட்டிங்கிலும் நல்ல முன்னேற்றத்தை கண்டுவிட்டது. இதனால் பும்ரா இல்லாமல் ஓவர் கான்பிடன்ஸில் களமிறங்கினால் இந்திய அணிக்கு நிச்சயம் அடி கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. இதனால்தான் வங்கதேசத்தை சாதாரணமாக நினைத்துவிடக் கூடாது என்று உடனே இந்திய அணி தேர்வுக்குழு தலைவர் அகர்கர் பும்ராவை அணியில் சேர்த்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் முகமது சமி தற்போது முழு உடல் தகுதியை எட்டவில்லை. இதனால் இவர் வங்கதேச தொடரில் பெரிய அளவில் ஜொலிக்க மாட்டார் என்றும் தேர்வுக்குழு முன்பே கணித்துவிட்டது. இதன் காரணமாகத்தான் பும்ராவை இந்திய அணியில் சேர்த்திருக்கிறது தேர்வுக்குழு. அதேபோல வங்கதேசத்துக்கு எதிரான T20 தொடரில் பும்ராவுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு நடராஜனை களமிறக்க பிசிசிஐ முடிவு செய்துள்ளது. அதற்கு மிக முக்கிய காரணமே நேற்று நடந்த ஒரு சம்பவம் தாங்க. ஆமாங்க, இந்த மாதம் தொடங்க இருக்கும் இந்த இரு அணிகளுக்கான தொடரை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் கடந்த சில தினங்களாக பயிற்சி போட்டிகளில் பங்கேற்று வருகிறது. அப்படியாக நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு T20 warm up போட்டியில் இந்த இரு அணிகளும் விளையாடியிருந்தது. இந்த வார்ம் அப் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி சிவம் தூபேவின் அதிரடியால் 20 ஓவர்கள் முடிவில் 177 ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ ஆரம்பத்தில் சிறப்பாக விளையாடினாலும் 16வது ஓவருக்கு பிறகு அடுத்தடுத்து நிறைய விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. ஆனாலும் கடைசி ஓவருக்கு வெறும் 5 ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற சூழல் பங்களாதேஷ் அணிக்கு உருவானது. அந்த சமயத்தில் அந்த கடைசி ஓவரை வீச வந்த நம்ம நடராஜனோ அந்த ஓவரில் வெறும் 3 ரன்கள் மட்டுமே கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றி இந்திய அணிக்கு திரளான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். இந்த சம்பவம் தான் தற்போது நடராஜனின் பக்கம் பிசிசிஐயின் பார்வை திரும்ப காரணமாக மாறிவிட்டது. அது மட்டுமில்லாமல் கடந்த சில நாட்களாக இந்த இரு அணிகளுக்கும் நடைபெற்ற வார்ம் அப் போட்டிகளில் நம்ம நடராஜனின் பந்துவீச்சில் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் அனைவரும் அதிக அளவில் திணறி வருகின்றனர். ஆகவே அதன் காரணமாகத்தான் பங்களாதேஷுக்கு எதிரான T20 தொடரில் பும்ராவுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு நடராஜனை தேர்வு செய்ய உள்ளதாம் பிசிசிஐ.